ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய குமரன், அதாவது கம்ருதீன் வந்து நேற்று சில போஸ்ட் நைட்லேருந்து போட்டுட்டு இருக்காரு. கொஷின் ஆன்சர் செக்ஷன் அப்படின்ட்டு, let's talk அப்படின்ட்டு, உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன அப்படிங்கும்போது பிளாக் அப்படின்றது எக்கச்சக்கமான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக உங்களுக்கு மகாநதியில் யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லாருமே நிற்கிற மாதிரியான இந்த பிக் போட்டு, அதாவது பசு, தாத்தா, விஜய், நிவின் அப்படின்ட்டு பாய்ஸ் டீம் எல்லாமே போட்டு இவங்க எல்லாருமே எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் பற்றி அவர் கூடுதலாக ஒரு விஷயம் சொன்னது என்னென்னா, பிரதர் ஃப்ரம் அனதர் மதர் அப்படின்ட்டு. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், சுவாமியோட பர்த்டேக்கு அவர் அவங்க ஊருக்கு போயிட்டு விஷ் பண்ணிட்டு வந்தார். அந்தளவுக்கு அவங்களோட பாண்டிங் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணியிருக்கோம்னு சொன்னார். ஆனால் கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க, பார்க்கலாம், ஃப்யூச்சரில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதேமாதிரி நிவினோட பாண்டிங் அப்படிங்கும்போது நிவின் கூட இருக்கிறதே எனக்கு வைப் தான், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாவே வைப் தான் அப்படிங்கிறாங்க. என்ஜாய் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருமே அந்த வளர்கிற ஒரு பொசிஷனில் இருந்தாங்க இனிஷியல்லேருந்து மகாநதியில். அதனால் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இனிஷியல்லேருந்தே சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, குமரன் கேரக்டர் பற்றி கேட்கும்போது என்னென்னா பாவமாகவே இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு வில்லேஜ்லேருந்து வந்த பையன் அந்த மாதிரி அவங்களுடைய அந்த அந்த கேரக்டர் பற்றி சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி, இந்த கேரக்டர் ரீப்ளேஸே பண்ண முடியாது உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அதுக்கு ஒரு thank you சொல்லியிருந்தாங்க. உண்மையுமே சொல்லணும்னா ஒவ்வொரு கேரக்டருமே அப்படிதாங்க. இன்றைக்கி யமுனாவே பாருங்களேன், கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவங்க அவங்க ஃபேஸ்லேயே தெரியும் நிவின் மேலே இருக்க கோபம், எரிச்சல், சந்தோஷம் எல்லாமே வந்து அந்த ஃபேஸ்லேயே காட்டிடுவாங்க. யமுனா கண்டிப்பாக மிஸ் பண்ணுறோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருமே அந்த அந்த கேரக்டருக்கு ரொம்ப முக்கியமானவங்க தான். கண்டிப்பாக இந்த யமுனா பண்ணுறாங்களே அவங்களும் சீக்கிரம் நம்ம மனசில் இடம் பிடிப்பாங்க. அவங்க பேரும் கண்டுபிடிக்க முடியல என்னால், ஐடியும் கண்டுபிடிக்க முடியலங்க. பார்க்கலாம். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.